வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ ஒரு அதிசயமான இடத்துக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் காடுகள் நிறைந்த பகுதி, செல்லும் வழியே எல்லாம் பாறைகள், அடர்ந்த காடுகள். இந்த அதிசயத்தை அதுக்கு என்ன இருக்குன்னு இன்னைக்கு பார்த்துட்டு தான் பார்க்கத்தான் போய்கிட்டு இருக்கோம். ஏப்பா ஏற முடியல. இந்த போகிறாங்க 3 பேர். அப்போ அப்படி என்னதான் அங்கே முன்னாடி இருக்குன்னு பார்க்குறதுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். வாங்க, நீங்களும் எங்கள் கூட பயணம் செய்யுங்க. நல்லா ஆனால் பார்க்குறதுக்கு அழகான ஏரியா. அப்படியே
இதுதான் முச்சந்திக்காய். இது முக்குரோட்டில் மட்டும்தான் கிடைக்கும்.
இங்கே பாருங்கள், காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு காய் எடுத்து வச்சிருக்காப்புல.
இது வந்து மருத்துவ குணம் உள்ளது.
முச்சந்தி காய்.
இதான் முச்சந்திக்காய். இது வந்து மருத்துவ குணம் உள்ளது. சுகரு, ப்ரெஷரு இந்த மாதிரி உள்ளவங்க, கால் முட்டி கை வேறு உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி இந்த வித்தையானது நல்லது.
அப்போ அடர்ந்த காடுகளில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த மரம், செடி, கொடிகள்லாம் இருக்குது. அப்போ இந்த காட்டுக்குள்ளே நடந்து போகும்போது தான் இப்போ இந்த அதிசயங்கள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து மலை இஞ்சிம்பாங்க.
இது காட்டு இஞ்சி, மலை இஞ்சி. ஆமாம்,
இது வந்து தேமலுக்கு சிறந்த மருந்து.
சிறந்த மருந்து.
இதை ஒரு வாரம் தேமல் இருக்கிற இடத்துல தேய்ச்சிட்டோம்னு வைங்க,
இதுவும் தயிரும் வச்சு தேய்க்கணும்.
தேய்ச்சோம்னா அது அப்படியே படிப்படியாக அப்படியே மாறிடும். நம்ம மீண்டும் அதுக்கு ஒன்றும் செய்ய வேண்டிய காரியம் இல்லை. இப்போ இந்த 3 பேர் எனக்கு முன்னாடி போகிறவங்க, ஒன்று வந்து ஜடாபாய் மகேஷ், அடுத்து அங்கிட்டு முன்னாடி போகிறது சிவாஜி, அடுத்து அகோரி ராமர். இவங்க 3 பேரும் போகிறாங்க. ஏன்னா இந்த அகோரிக்கு தான் முன்னாடி வழியெல்லாம் தெரியும்.
அவர் தான்
அவர் தான் வழி நடத்தி கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த பாருங்க, ஏதோ சொல்கிறாப்புல, ஆனால் என்ன எனக்கு புரியலை.
அது என்னன்னு பாருங்க.
சரி, நடங்க நடங்க.
இந்த மரம்
இப்போ என்ன எல்லாருக்கும் தெரியும்.
இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா
எடம்புரி வலம்புரி.
வலம்புரி.
இந்த பார்த்தீங்களா, இந்த எடம்புரி வலம்புரி செடி இங்கே தான்.
இது வந்து ஒரு மூளை செடி. இதை வந்து நம்ம முடிக்கு உகந்தது.
இந்த பார்த்தீங்களா?
என்னன்னு கேட்டால் இது காய்ச்சி என்ன காய்ச்சி நம்ம முடியெல்லாம் வளர்த்தோம்னா முடி கருப்பாக இருக்கும். அது இல்லாமல் தலை வேதனை இந்த மாதிரி ஒத்த தலை வேதனை இதெல்லாம் வராது.
சரி சரி சரி, அப்புறம் நடங்க நடங்க.
இது வந்து கணபதி ஹோமம் இந்த மாதிரி ஹோமத்திலாம் இதை பயன்படுத்துவாங்க.
சரி சரி சரி. அப்போ இந்த ஏரியா வந்துங்க, இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே அப்படியே போய்கிட்டே இருக்கும். காடுகள் பாருங்க, எல்லாம் மரங்கள்.